ஆதாம் மற்றும் ஏவாளுக்கு இரண்டு மகன்கள் பிறந்தார்கள். மூத்தவன் காயீன், இளையவன் ஆபேல். காயீன் நிலத்தை உழுது பயிரிட்டான். ஆபேல் ஆடுகளை மேய்த்து வாழ்ந்தான். ஒரு நாள் இருவரும் தேவனுக்கு பலிகளைக் கொண்டு வந்தார்கள். ஆபேல் தன் ஆடுகளில் சிறந்தவற்றைக் கொண்டு வந்தான். காயீன் நிலத்தின் விளைச்சல்களில் இருந்து பலி கொண்டு வந்தான். தேவன் ஆபேலின் பலியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயீனின் பலியை ஏற்கவில்லை. அதைப் பார்த்து காயீன் மிகுந்த கோபமடைந்தான். அவன் முகம் சோர்ந்து போனது. அப்பொழுது தேவன் காயீனை நோக்கிப் பேசினார். நீ நன்றாகச் செய்தால் நீ ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாயா? நீ தவறு செய்தால் பாவம் கதவின் அருகில் காத்திருக்கிறது. அதை நீ அடக்க வேண்டும். ஆனால் காயீன் தேவனின் வார்த்தையைக் கேட்கவில்லை. அவன் தன் சகோதரன் ஆபேலிடம் பேசிக்கொண்டு வயலுக்கு அழைத்துச் சென்றான். அவர்கள் வயலில் இருந்தபோது காயீன் தன் சகோதரன் ஆபேலைத் தாக்கி அவனைக் கொன்றான். பின்னர் தேவன் காயீனை நோக்கிக் கேட்டார், உன் சகோதரன் ஆபேல் எங்கே? காயீன் பதிலளித்தான், எனக்குத் தெரியாது. நான் என் சகோதரனின் காவலனா? அப்பொழுது தேவன் சொன்னார், நீ செய்தது என்ன? உன் சகோதரனின் இரத்தம் நிலத்திலிருந்து எனக்குக் கத்துகிறது. தேவன் காயீனை தண்டித்தார். தேவனின் சந்நிதியை விட்டு விலகி ஒரு தூரமான தேசத்திற்குச் சென்றான்.